Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. நான் இன்றைக்கி வந்து வெயில் சரியான வெயிலாக இருக்குது. அதனால் எங்கள் மாடுங்கள்லாம் வெயில் தாங்க முடியாமல் இருக்காங்க. அதனால் அவங்களெல்லாம் குளிப்பாட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் சில்லுன்னு மோட்ரு தண்ணியை போட்டுவிட்டு நல்லா குளிப்பாட்டுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் குளிப்பாட்டிகிட்டு இருக்கோம். வெயில் சரியான ஹீட்டாக வருது. அது அவங்க உடம்புலேருந்து தண்ணி வடிக்கவும். கண்ணுக்குட்டி குட்டி பையன் அவனும் ரொம்ப ஜாலியாக குளிக்கிறான். என்ன காதுக்குள்ளே போய்டும், சின்ன பிள்ளைல பயந்துட்டு ஓடுது. ஆனால் என்ஜாய் பண்ணுறான் நல்லா ஜில்லுன்னு இருக்குன்னு. எப்படி குளிக்கிறான் பாருங்க, கியூட்டி. நல்லா ஜில்லுன்னு குளிக்கிறாங்க. கால்லாம் சுத்தமாக கழுவியாச்சு. கொட்டாவும் ஜில்லுன்னு இருக்குது, மாட்டு கொட்டாவும் ஜில்லுன்னு இருக்குது. அவங்களும் ஜில்லுன்னு இருக்காங்க. நல்லா ஃபேன்லாம் போட்டு விட்டோம்னா குளு குளுன்னு இருக்கும். நம்மளை நம்பி இருக்கிறவங்க அவங்களையும் நம்ம தானே பார்த்துக்கணும். நம்மளுக்கே வெயில் தாங்க முடியாமல் ஒரு நாளைக்கு 2 டைம் குளிக்கிறோம். அவங்க வாரத்தில் 2 டைம் குளித்தா கூட தப்பு கிடையாது. தண்ணி தான் ஜாஸ்தியாக செலவாகும், மற்றபடி அவங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. நல்லா இவர் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. இவரெல்லாம் வெயில் தாங்க மாட்டேங்கிறாங்க. சின்ன கன்றுக்குட்டிங்கிறதுனால இதுக்கு வந்து வெயில் கொஞ்சம் தாங்க முடியல தான். அதுவும் இந்த வருஷம் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் நல்லா நிறைய தண்ணியை விட்டு குளிப்பாட்டிட்டு அடுத்து ஒரு 4 பேர் இருக்காங்க பக்கத்து பக்கத்தில். எல்லார் மேலேயும் தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டி விட்டுருவோம். குளிப்பாட்டிட்டு நல்லா ஜில்லுன்னு ஆக்கிவிட்டு ஃபேனை போட்டு விட்டோன்னா ஜம்முன்னு தூங்குவாங்க. குளிக்க வச்ச பிறகு தான் கவனையில் வைக்கல்லாம் வைக்கணும். எல்லோரும் குளித்து முடிச்சிட்டாங்க. அடுத்தது இன்னும் ஒரு 3 பேர் இருக்காங்க அடுத்தது ஷிஃப்ட்டு குளிக்கிறதுக்கு. இவங்க தான். இவங்களுக்கும் வெயில் தாங்க முடியாமல் முடி நிறையா ஹேர் ஃபால் ஆகுது. முடியெலாம் கொட்டிக்கிட்டே இருக்குது. அதனால் இவங்களுக்கு ஷாம்பு போட்டு எங்கள் வீட்டுக்காரங்க தான் குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா காமிச்சிட்ருக்கான். ஷாம்பு போடுறதுக்குலாம் நல்லா காமிப்பான். ஷாம்பு போடுற வரைக்கும் கம்முன்னு இருப்பான். தண்ணி ஊற்றினா தான் கடந்து குதிப்பான் கடந்து. நான் என்ஜாய் பண்ணுவான். தண்ணியெலாம் காதில் போய்டும்ன்ட்டு அதுங்களுக்கு அந்த அந்த விலங்குகளுக்கு எல்லாமே காது தான் ரொம்ப சென்சிட்டிவ். காதுக்கு தண்ணி போயிடுச்சுனா தான் அதுங்களால் தாங்க முடியாது. சரி, அவங்க இதை குளிப்பாட்டிட்டு வரங்காட்டியும் நான் போய் பாலை கறந்துட்டு அவங்களுக்கு சூடாக காஃபி போட்டு கொடுத்துட்றேன். அப்போ தான் கொஞ்சம் ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அவங்க வேலை பார்க்குறதுக்கு. நான் போய் காஃபி போட்டு கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டு பெட்ஸ் எல்லாம் வந்து நல்லா வெயிலுக்கு சில்லுன்னு வச்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டாட்டா.